தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு மதுரை மாவட்டம் சார்பாக மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் தொடங்கியது. தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய 90% ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய மாநில முன்னுரிமையை வலியுறுத்தும் அரசாணை எண் 243 உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். கடந்த 12/10/2023 பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வி இயக்குநர் மற்றும் தொடக்க கல்வி இயக்குநர் ஆகியோர் டிட்டோ ஜாக் உயர்மட்ட குழுவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் வாய்மொழியாக ஏற்றுக்கொண்டு காணொலி மற்றும் அச்சு ஊடகங்களுக்கு தெரிவித்த EMIS உள்ளிட்ட 12 கோரிக்கைகள் தொடர்பான எழுத்துப்பூர்வமான ஆணைகளை உடனடியாக வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பொற்செல்வன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் கணேசன் கோரிக்கை விளக்க கண்டன உரையாற்றினார். இதில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு தமிழக அரசின் கல்வித்துறை அமைச்சரும் பள்ளிக்கல்வி தொடக்க கல்வி இயக்குநர்களும் உறுதியளித்த 30 அம்ச கோரிக்கையில் 12 அம்ச கோரிக்கை நிறைவேற்றுவதாக வாய்மொழி உத்தரவு கொடுத்துள்ளார்கள். அந்த உத்தரவை உடனடியாக எங்களுக்கு அரசாணை வடிவில் வெளிவிடவும், அரசாணை 243இல் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களை துண்டு துண்டாக கூறாக்கி எங்களுடைய பதவி உயர்வை ரத்து செய்த அளவிற்கு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளோம். இந்த 243ஐ கண்டித்து இன்று மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை டிட்டோஜாக் அமைப்பின் சார்பில் அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொடக்க கல்வி இயக்கங்களும் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஒற்றுமையாக நடத்தி கொண்டு வருகிறோம். எம். பொற்செல்வன், மாவட்ட செயலாளர், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், டிட்டோஜாக்.